அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசுக்கு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தென் இந்திய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் வரக்கூடிய 28ஆம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் லேசு முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வட தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். இந்நிலையில் கோவை, திருவாரூர், தஞ்சாவூர், திருப்பூர் மற்றும் தேனி, தென்காசி, நெல்லை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பெரும்பாலும் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வெப்பநிலை 39 முதல் 41 டிகிரி செல்சியஸாக காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இருக்கக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதியில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஆனால் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆனால் வெயிலின் தாக்கம் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸாகவும் குறிப்பாக 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.